Agananuru padal. பாலை வேனிலின் கொடுமை திணை: பாலை. துறை: பிரிவு உணர்த்திய தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: தங்கால் பொற்கொல்லனார். பாடப்பட்டவர்: தலைமகள் தோழிக்கு. மாவும் வன்தளிர் ஈன்றன குயிலும் இன் தீம் பல் குரல் கொம்பர் நுவலும் மூதிலை ஒழித்த போது அவிழ் பெருஞ் சினை வல்லோன் தைவரும் வள் உயிர் பாலே. நரம்பு ஆர்த்தன்ன வண்டினம் முரலும் துனி கயம் துன்னிய தூ மணல் எக்கர் தாது உகு தண்பொழில் அல்கி காதலர் செழு மனை மறக்கும் செவ்வி வேனில் தானே வந்தன்று ஆயின் ஆனாது. இலங்கு வளை நீழ்ந்த எவ்வம் காட்டிப் புலந்தனம் வருகம் சென்மோ தோழி! ஏஅமே எமியம் ஆக நீயே பொன் நயந்து அருள் இலையாகி இன்னை ஆகுதல் ஒத்தன்றால்ல எனவே. தோழி! மாமரங்கள் செழிப்பான தளிர்களை ஈன்றுள்ளன. குயில்கள் இனிய பலவிதமான குரல்களை மரக்கிளைகளில் ஒலிக்கின்றன. பழைய இலைகளை உதிர்த்து மலர்கள் மலர்ந்து பெரிய கிளைகளையுடைய மரங்கள் வல்லமை மிக்க கலைஞன் தடவிக் கொடுக்கும் யாழின் நரம்புகளைப் போல வண்டுகள் ரீங்காரமிடுகின்றன. தெளிந்த நீர்நிலையில் நெருங்கிய தூய மணல் திட்டில் மகரந்தம் சிந்தும் குளிர்ந்த சோலையில் தங்கி காதலர்கள் தங்கள் செழிப்பான வீட்டை மறக்கும் வசந்த காலம் வந்துவிட்டது. ஆனால் இடைவிடாது மின்னும் வளையல்கள் நெகிழ்ந்து வருத்தத்தைக் காட்டி, நாம் ஊடல் கொள்வோம் செல்வோமா தோழி! நீயே எமக்கு உரியவளாக இருக்க, நீ பொன்னையே விரும்பி அன்பு இல்லாதவளாகி இப்படி ஆவது தகுந்ததல்ல என்று காதலனிடம் கூறுவோம். வேனிற்காலம் வந்து விட்டது. மாமரங்கள் தளிர்களையும் குயில்கள் இனிமையான குரலையும் எழுப்புகின்றன. பூக்கள் மலர்ந்து வண்டுகள் ரீங்காரமிடுகின்றன. மணல் திட்டில் தங்கி காதலர்கள் வீட்டை மறக்கும் வசந்த காலம் இது. ஆனால் தோழி! காதலர் நம்மை பொன் போல் கருதாமல் வருத்தம் தந்ததால் ஊடல் கொள்வோம் வா.